திருச்சியில் ஆமை வேகத்தில் நடைபெறும் பணிகள். மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து போராடிய ஆர். பி. உதயகுமார் உள்ளிட்ட அதிமுகவினர் கைது. திருச்சி மாநகர் பகுதிகளில் மாரிஸ் பாலம், ஜங்ஷன் பாலம், பாதாள சாக்கடை திட்டம் உள்ளிட்டவை ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக கூறியும், மேலும் பல்வேறு வரிகள் கடுமையாக உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறி திருச்சி மாநகராட்சியையும் தமிழக அரசையும் கண்டித்து திருச்சி மாநகர் மாவட்டம் சார்பாக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர். பி. உதயகுமார் தலைமையில் முன்னாள் துணை மேயரும் திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளருமான சீனிவாசன் முன்னிலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு மாநகராட்சிக்கு எதிராகவும் திமுக அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி இல்லை என கூறி ஆர். பி. உதயகுமார், மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட அதிமுகவினரை போலீசார் கைது செய்ய முயன்றபோது சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரத்தினவேல், திருச்சி மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் நசீமா ஃபாரிக், கவுன்சிலர்கள் அரவிந்த், அம்பிகாபதி, ஐடி விங்ஸ் மாவட்ட செயலாளர் வெங்கட்பிரபு, திருச்சி மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகிகள் முல்லை சுரேஷ், சசிகுமார், ஜெயராமன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட பலர் கைது செய்யப்பட்டனர். இச்சம்பவத்தால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நீதி அரசர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்?
போட்டோ அவர் பிடிச்சி அவருக்கு கையை பிடிக்காது. அவரு.
ஒழிய போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
சட்டம் ஒழுங்கை காப்பாற்றாத.
அராஜக ஆட்சி, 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 அராஜக ஆட்சி.